அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்க வீட்டுல இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே பொங்கி பொங்கி வழிய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கணும்ட்டு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம். மறுபடியும் சொல்றேன், அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நீ சொல்ல உஷா.
வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்குலாம் நீங்க சொன்னாவே போதும். அதை என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்களே, உங்களை தான் கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க.
அது என் மேல கொஞ்சம் ஸ்பெஷல் பாசம், அவ்வளவுதான். அப்படிதானே மக்களே?
நீங்க தான் அடிப்பட்ட பொண்ணை திட்டுறீங்கன்னு பார்த்தா அவங்களும் திட்டுறாங்க. அதனால நீங்களே சொல்லிக்கோங்க உங்க விஷஸ்.
அது நீ இன்னும் உண்மையை வெளிப்படுத்தாம இருக்கியே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம், அவ்வளவுதான். அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்கூடாது. நீ கெட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்கலன்ற கோவத்துல இருக்காங்க. நீ கொடுத்துட்டே பாரு, அதுக்கப்புறம் உன் பக்கமா நல்லா பேசுவாங்களே.
ஆனா கொஞ்சம் டைம் கேட்டனே.
சீக்கிரமா கொடுத்துட்டீங்கன்னா அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, யோசிச்சுக்கோ. அதனால இப்ப விஷயம் சொல்லிட்டியா, நம்ம கிளம்பலாம்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். Happy Pongal to all.
Please இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை எப்பவும் கொடுங்க. உங்க கமெண்ட்டுங்க நாங்க நிஜமாவே ரொம்ப ரசிச்சு பார்க்குறோம். இது சும்மா ஒரு ஃபன்னுக்காக பேசினது தான். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டையும் நாங்க மதிக்கிறோம். அதனால தயவு செஞ்சு நிறைய கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Bye bye.